Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் ஒரு பெரிய தீர்ப்பு வருதுங்கிறது இதுதான் முதல் தடவை. அது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்தது.
கேஸ்
எதை காட்டுறதுன்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள நீங்க சுப்ரீம் கோர்ட்ல உங்க கைதுக்கு ஸ்டே வாங்கலைன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நீங்களும் உங்க மனைவியும் விழுப்புரம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல சரண்டர் அடைந்து கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால், ஆனா ஆறு மாதம் நிறுத்தி வச்சான்னு ஒரு பத்திரிகையாளர் சொன்னார்னா அது அண்ட புழுகு, வேற ஒண்ணும் கிடையாது. முப்பது நாள் நிறுத்தி வச்சிருக்கார். அதுவும் என்னன்னா சட்டத்துல இடம் இருக்கு. நீதிமன்றங்களோ நீதிபதியோ பொன்முடியை ஃபேவர் பண்ணல. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ண தெரியுமா? இந்த இவருக்கு பெயில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு.
பொன்முடிக்கா?
பொன் ரெண்டு காரணம். ஒன்னு, ரெஸ்கியூன்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இப்போ பல ஜட்ஜிகள் இதை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், திமுக வழக்கை விசாரிக்காம ஏன் ஒதுங்கி போறாங்கன்னா ஒரு சின்ன அச்ச உணர்வு, இது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றதுன்னு எஸ்கியூஸ் கேட்டு ரெஸ்கியூ பண்ணிக்கிறாங்க. இது திமுகவோட இமேஜுக்கு ஒரு சரிவு கண்டிப்பா. ஆனா அதிமுகவோட கள்ள மௌனம், ஏன்னா அவங்க சைட்லயே பத்து பேர் கேஸ்ல இருக்கான். இதனால லாபம் அடைய போற ஒரே கட்சி பாரதிய ஜனதா, ஒரே தலைவர் அண்ணாமலை.
ஓகே. நிதிஷ்குமாருடைய முகத்தையெல்லாம் பார்க்கும்போது கடுகடுன்னு இருந்துச்சு. அவர் அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இல்ல. என்ன நிதிஷ்குமாருக்கும் காங்கிரஸுக்கும் எதுவும் பிரச்சனையா? என்ன நடந்துச்சு இந்தியா கூட்டணி கூட்டத்தில்?
முதல்ல என்ன சொல்லிட்டு வருங்க, இந்தி கூட்டணி போனி ஆகாது போனி ஆகாது போனி ஆகாதுன்னு. Kharge versus Nitish Kumar for prime minister post. Nitish Kumar பிரதமரானவங்க ஆசையெல்லாம் இந்த வேலையை பண்ணிருக்காரு.
சார், ஆனா நிதிஷ் வந்து எனக்கு எந்த பதவியின் மீதும் ஆசை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா கொடுக்கணும்னு அர்த்தம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு prakash m swamy அவர்கள் உள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி அவர்களுக்கு மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை, அதே போல் அவருடைய மனைவிக்கும் மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை, ரெண்டு பேருக்கும் தலா ஐம்பது லட்சம் அபராதம் கொடுத்திருக்காங்க. மேல்முறையீடு பண்ணுவதற்காக ஒரு முப்பது நாட்களுக்கு அந்த தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய பார்வையை சொல்லுங்க சார்.
எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு சொத்து குவிப்பு வழக்கில் ஒரு பெரிய தீர்ப்பு வருதுங்கிறது இதுதான் முதல் தடவை.
ஓகே.
ஏன்னா ஜெயலலிதா அது வந்து கர்நாடகாவில் வந்தது.
ஆமா,
அது இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்தது.
கேஸ்.
எதை காட்டுறதுன்னா, நீதிமன்றங்களோட மன ஓட்டம் ஊழல் ரஞ்ச லஞ்சத்துக்கு எதிராக இருக்குங்கிறத முதல்ல காட்டலாம்.
ம்
இந்த நீதிபதியோட அந்த நீதிமன்ற தீர்ப்பு ரெண்டு மூணு விஷயங்களை சுட்டி காட்டுறது. முதல்ல நீதிமன்றங்கள் ஊழலுக்கு எதிரானது அப்படின்னு புரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, எல்லாரும் சொன்னாங்க நாலுலேருந்து ஏழு வருஷம் அப்படின்னாங்க.
ஒரு எத்தனை ஆண்டு கால தண்டனை கொடுக்கணுங்கிறது நீதிபதியோட ப்ரைவேட் ஒப்பீனியன். சட்டத்தின் பேரில் அவரோட அணுகுமுறை தான் வருடங்கள்.
அது power of the court.
Power of the court, power of the judge. Judge வந்து ஒருத்தர் மேலே கருணை காட்டுறதுக்கு உரிமை உண்டு, ஏன்னு கேட்க முடியாது. சட்டத்திற்கு உட்பட்டு கருணை காட்டலாம். இப்போ குற்றவாளியை விடுவிக்கிறதுக்கு நீதிபதிக்கு பவர் இல்லை. ஐந்து வருடம் கொடுக்க வேண்டியதானே மூணு வருடம் கொடுக்கல. இங்கே வந்து பொன்முடிக்கு எழுபத்தி மூன்று வயதாகிறது, அவர் மனைவிக்கு அறுபத்தஞ்சு என்னமோ ஆறுது. ஸோ அந்த மூத்த குடிமக்கள் என்ற ஒரு போர் ஒரு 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 கரிசனத்தில் ஒரு கன்சர்னில் ஏழு வருடங்கள்லேருந்து மூணு வருடங்களாக குறைச்சிருக்கார். அது அது நல்லா தெரிகிறது. ஏன்னா இந்த வழக்குக்கு சட்ட நிபுணர்கள் கூறியது நாலுலேருந்து ஏழுன்னு தான் சொன்னாங்க.
ம்
மூன்று வருடங்கிறது கம்மியாக அதிகமாங்கிறது நம்ம முடிவு பண்ணக்கூடாது, கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். ரெண்டாவது, இந்த சிறை தண்டனைக்கு முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காரு அப்பீலுக்கு.
ஆமாம்,
தீர்ப்பு தீர்ப்பு தான். தீர்ப்பு மேலே நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் முறையிடணும். அது டிவிஷன் பெஞ்ச் போக முடியாது, சுப்ரீம் கோர்ட் தான் போக முடியும்.
டிவிஷன் பெஞ்சுக்கு போக முடியாதா? ஏ ஏன் சார் டிவிஷன் பெஞ்சுக்கு போக முடியாது?
ஏன்னா கிரிமினல் கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் தான்.
ஓகே,
நீங்கள் சொத்து சொத்து தகராறு, ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு, உயில் தகராறு அப்படின்னா டிவிஷன் பெஞ்ச் போகலாம். கிரிமினல் வந்து சுப்ரீம் கோர்ட் தான் போக முடியும். முப்ப என்ன ஜட்ஜி என்ன சொல்லிருக்காரு, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் உங்கள் கைதுக்கு ஸ்டே வாங்கலைன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நீங்களும் உங்கள் மனைவியும் விழுப்புரம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் சரண்டர் அடைந்து கைது செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் உங்களை கைது செய்து அரை கைது செய்து கொண்டு போவார்கள் அப்படின்னு மிக தெளிவாக கூறியிருக்கார்.
அதாவது முப்பது நாளைக்கு தான் தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
முப்பது நாளைக்கு தான் நிப்பாட்ட. சில பேர் ஆறு மாதம்னு இன்னைக்கு யாரோ டிவியில் சொன்னான்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் அப்பட்டமான பொய். கோர்ட்டு தீர்ப்பை திருச்சி கூடுற உரிமை எந்த பத்திரிகையாளனுக்கும் கிடையாது. கோர்ட் என்ன சொல்லித்தோ அதை சொல்லணுமே தவிர இன்டர் பண்ணலாம். ஏன் நீதிபதி இப்படி கொடுத்துருப்பாரு நம்ம சொன்ன மாதிரி வயசு காரணம், அது தப்பு கிடையாது. ஆனால் ஆறு மாதம் நிறுத்தி வச்சான்னு ஒரு பத்திரிகையாளர் சொன்னார்னா அது அண்ட புழுகு, வேற ஒன்றும் கிடையாது. முப்பது நாள் நிறுத்தி வச்சிருக்கார். அதுவும் என்னன்னா சட்டத்தில் இடம் இருக்கு.
ஓகே,
பொன்முடியை ஃபேவர் பண்றதா நீங்க நினைச்சக்கூடாது. நீதிமன்றங்களோ நீதிபதியோ பொன்முடியை ஃபேவர் பண்ணல, சட்டத்திற்கு உட்பட்டு இந்த முப்பது நாள் கொடுத்துருக்காங்க. இந்த முப்பது நாளுக்குள்ள நீங்க வந்து கைதுக்கு பெயில் வாங்கிட்டீங்கன்னா you are escape.
ம் Okay, fail கொடுப்பாங்களா
அது அது அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போ இன்னைக்கு நாளை காலையில் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நீங்கள் வழக்கு ஃபைல் பண்ண முடியாது. Supreme court leave, Christmas vacation, ஜனவரி ஒன்று தான் திறக்குது.
for Christmas and new year?
நீங்கள் ரெண்டாம் தேதி தான் அப்ளிகேஷன் போட முடியும். சரி, இப்போ ஹாலிடே கோர்ட்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ரெகுலர் கோர்ட்டுக்கு வாங்கம்பாங்க.
ரெகுலர் கோர்ட்டுக்கு மாற்றுவாங்க. ஆமாம்,
ஏன்னா இப்போல்லாம் வந்து ப்ரையாரிட்டி ஹியரிங்கே சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கிறது இல்லை.
ஆமா.
பிரசாந்த் பூஷன் கொடுத்து முன்னாடி ஹியரிங்னா தூக்கி வச்சுட்டு ரெகுலர் லைனில் வாங்க சுப்ரீம் கோர்ட் சொல்கிறேன். இப்போ ஃப்ரெண்டு சொன்னார் சுப்ரீம் கோர்ட் லாயர், இப்போ சுப்ரீம் கோர்ட் லைனில் வாங்கன்னு சொல்லுது.
ஓகே.
சிறப்பு தரிசனம், தர்ம டிக்கெட் தரிசனம்லாம் கிடையாது. ராம் ஜெத்மலையா இருந்தால் கூட லைனில் தான் வரணும்னு அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க.
தர்ம தரிசனம் தானா?
தர்ம தரிசனம் தான், டிக்கெட் கிடையாது. ஆகவே ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எடுக்கப்படும்.
இது அவசர வழக்கா விசாரிக்க மாட்டாங்க.
விசாரிக்கிறது கோர்ட்டு ஒத்துக்காது.
ஓகே.
ஸோ ரெண்டாம் தேதி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்தியாவிலே சிறந்த லாயர் தான் வைக்க போகிறீங்க. முகுல் ரோஹத்கி அந்த மாதிரி கே கே வேணுகோபால் அந்த மாதிரி மிக சிறந்த பிரெயின் வைக்க போகிறீங்க. வச்சா கூட சுப்ரீம் கோர்ட் அது கேஸை ரெண்டாம் தேதி ஃபைல் பண்ணுங்கன்னா ரெண்டாம் தேதி எடுக்காது. நீங்கள் ஃபைல் பண்ணலாம், அப்ளிகேஷன் போடலாம், லிஸ்ட் ஆனோ நம்பர் ஆனோ டேட் ஆனோ இதெல்லாம் பார்க்கணும்.
ம். ஆனா லிஸ்ட் ஆகணும்.
சரி, இத்தனையும் முடிஞ்சு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்னவா இருக்கும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
முடியாது. ஆமா.
நம்ம வந்து இங்கே உட்காந்துட்டு ஆ சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணிடும், சுப்ரீம் கோர்ட் வீட்டுக்கு அனுப்பிச்சிடும் நல்ல, அது தப்பு.
இல்ல, ஊழலுக்கு எதிரான வழக்குல ரொம்ப தீவிரமா பார்வை இருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
தி ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ண தெரியுமா, இந்த இவருக்கு பெயில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு.
பொன்முடிக்கா?
பொன் ரெண்டு காரணம். ஒன்று, பெயில் கொடுக்கறதுனால இவர் தப்பிச்சு போக மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரணும். ரெண்டாவது, வயது பிளஸ் அவரோட தகுதி.
எஸ், மெடிக்கல் சார்ந்த விஷயங்களை இன்னைக்கே வந்து நீதிமன்றத்தில் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை நீதிபதி அவர்கள் ஏத்துக்கல.
என்ஆர் இளங்கோ சொன்னது கரெக்ட். சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் கிடைக்கும்னு சொல்றாரா? கிடைக்கும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் பெயில் கொடுத்துருக்கு, லாலு பிரசாத் யாதவ்லாம் பெயில் கொடுத்துருக்கு. ஸோ பெயில் சரி, இப்போ ரெண்டு கேட்கலாம். இந்த வழக்கிலிருந்து பொன்முடி விடுதலை ஆவாரா? ஆக மாட்டார். உடனே சிறைக்கு போவாரா? போக மாட்டார்.
ஆனா பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சார், இது அப்பீல் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். அப்பீல்ல வந்து இந்த தீர்ப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து விசாரிப்பாங்களா, இல்ல எப்படி சார் ரிட்டன் ஆர்குமெண்ட்ஸை வச்சு தான் விசாரிப்பாங்களா சுப்ரீம் கோர்ட்ல?
இல்லை, Supreme Court is not a trial court.
Okay.
நல்ல ஞாபகம் வச்சுங்க, ட்ரையல் கோர்ட்டு கிடையாது. திருப்பி அந்த விட்னஸ்லாம் கூட்டு வா, அந்த எவிடன்ஸ்லாம் கூட்டு வா, நோ.
அந்த தீர்ப்பு மேல விசாரணை பண்ணுவாங்க.
தீர்ப்பு மேலே சென்னை உயர் நீதிமன்றம், சி ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கீழமை நீதிமன்றம் தப்பு பண்ணித்துன்னு சொன்னது யாரு?
ம்.
உயர் நீதிமன்றம்.
ஆமா, ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்.
ஆனந்த் வெங்கடேஷ், ஜெயச்சந்திரன், இவங்கெல்லாம் அந்த தீர்ப்பை படித்து அவங்க ஒன்றும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணல, விட்னஸை கூப்பிட்டுலாம் கேட்கல. அந்த தீர்ப்பில் என்னென்ன இருக்குது, டாக்கெட் இண்டெக்ஸில் என்ன வச்சுருக்காங்க, டைப் செட்டில் என்ன வச்சுருக்காங்க, ஆதாரமாக என்னென்ன இருக்குது, எதிராக என்னென்ன இருக்குது. நீதிபதி அவங்க வழக்கறிஞர், அவங்களுக்கு தெரியும் சட்டம் எது நியாயம் எது உண்மைன்னு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழமை நீதிமன்றம் தப்பு பண்ணியிருக்குன்னு இவர் நம்ம ஜெயச்சந்திரன் ஜட்ஜ் சொல்லிட்டார்.
ம்.
சொல்லி தான் தண்டனை கொடுத்துருக்காரு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், ஜெயச்சந்திரன் தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு பார்க்கும்.
தீர்ப்பு பத்தி மட்டும் தான் அவங்க பார்ப்பாங்க.
தீர்ப்பை மட்டும்தான் பார்த்து ஜெயச்சந்திரன் கரெக்டாக நடந்திருக்காரா, அவருடைய தீர்ப்பு சரியானதா, அவர் தீர்ப்பில் ஏதாவது வில்லங்க இருக்கா, சரியா தீர்ப்பு நீதி பரிபாலனை ஒழுங்காக பண்ணாரா.
ஓகே. ம், ம், ம். ஓகே. ம், ம், ம்.
தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் அப்படியே எடுத்துக்கும்.
ஓகே.
ஏன்னா உயர்நீதிமன்ற நீதிபதிகள்லாம் சாதாரண ஆள் இல்லை, அவங்க நீதியில திறமையானவங்க. ஏன்னா இங்கே இருக்கிறவங்க தான் சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க.
ஆமா.
சுப்ரீம் கோர்ட் எங்க வானத்துல குதிக்கல, உயர்நீதிமன்ற நீதிபதி தான் உச்ச நீதிமன்றம் போகிறாங்க.
கீழ இருந்து தான் போறாங்க.
ஸோ அவங்க அதுக்கு உண்டான தகுதியை வளர்த்துட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சிறந்த நீதிமான்களாக இருக்காங்க, வெளியில தெரியாது, நீதியை கரைச்சி குடித்தவங்க, அவங்கக்கிட்ட எந்த பருப்பும் வேகாது. ஆக மொத்தம் சுப்ரீம் கோர்ட்டில் பத்தாம் தேதி வாக்கில் தான் இந்த கேஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
பத்தாம் தேதி தான் லிஸ்டே ஆகுங்கிறீங்களா?
பத்து நாள் ஆகும் அந்த ப்ரொசீஜர்.
ஓகே.
என்னதான் நீங்கள் முட்டி மோதி கதவை தட்டி எமர்ஜென்சி அர்ஜென்சி என்ன சொன்னால் கூட சுப்ரீம் கோர்ட்டுங்கிறது அது அது பாட்டுக்கு அது என்ன வேலையை பண்ணுமோ அது பண்ணும்.
ம், ம். ஓகே. ம், ம்.
நீங்கள் ரிஜிஸ்ட்ரார்ட்ட போய் சொல்லலாம், லிஸ்ட் பண்ண வைக்கலாம், அட்வான்ஸ் நோட்டீஸ் பண்ணலாம், ப்ரையாரிட்டி ஹியரிங் எல்லாம் கேட்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு பத்து பத்து தேதி ஆகும். அந்த பத்து நாள் இடைப்பட்ட பத்து நாள் ரொம்ப குரூஷியல் டைம் ஃபார் பொன்முடி.
ம், ம், ம்.
ஜனவரி பத்து லிஸ்ட் ஆச்சு, ஹியரிங் வருது, முதல் ஹியரிங் வருதுன்னா அதுலேருந்து இருபதாம் தேதிக்குள்ள ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அட்லீஸ்ட் ஸ்டே பெயிலாவது வாங்கணும்.
ஓகே. ஆனா ஸ்டே குடுக்க மாட்டாங்க.
ஸ்டே வந்து இப்போ தண்டனைக்கு ஸ்டே இப்போ கண்டிப்பாக கிடையாது.
தண்டனைக்கு ஸ்டே குடுக்க மாட்டாங்க. ம், ம், ம்.
சிறை சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட அந்த ஒரு உத்தரவை ஸ்டே கொடுத்து இப்போ சிறைக்கு அனுப்புவானு பெயிலில் அனுப்பலாம். அந்த உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு.
ஓகே. ஓகே.
பெயில் கொடுக்கும் உரிமை ஹைகோர்ட்டுக்கு. இப்போ யாரோ சொன்னாங்க இன்னைக்கு ரெண்டு வருஷத்துக்குள்ள தீர்ப்பு இருந்ததுன்னா ஜெயச்சந்திரனே பெயில் கொடுத்துருக்கலான்னு.
ம். ஆமா. ஆனா மூணு வருஷம் இதுல.
ஆனால் மூணு வருஷம் ஆயிடுச்சு. சரி, ஜெயச்சந்திரன் வந்து ஒரு அப்பழுக்கற்ற நீதிபதி, அப்படி அப்படி முள்ளு மேலே வச்ச மாதிரி கொடுப்பார்.
ம், ம்.
அவரை பற்றி எல்லா லாயரும் கேட்டேன், அவரை மாதிரி ஒரு ஜட்ஜு வராதியா, கரெக்டாக கொடுப்பாரு, எந்த ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் பே சாய மாட்டார், என்ன மனசில் படுறதோ அதை பண்ணிட்டு போவார்னு எந்த வழக்கறிஞருமே அவரை பற்றி தப்பாவோ குறைவாவோ பேசலை.
ஆ
ஸோ அவர் நீதிமன்றத்தில் அவருடைய செயல்பாடு உச்சாணி கொம்பில் இருக்குன்னு புரிஞ்சு போச்சு, கரெக்டாக பண்ணிட்டார். ஸோ களங்கம் கற்பிக்கிறதோ நீதிமன்றங்கள் மீது நம்ம வந்து ஒரு குறை சொல்கிறதோ மிக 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 தப்பான ஒரு காரியம்.
என்ஆர் இளங்கோ அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல வந்து நீதிபதி ஜெயச்சந்திரனை பிரைஸ் பண்ற மாதிரி பிரைஸ் பண்ணிட்டு ஒரு இஷ்யூவை சொல்லியிருக்காரு. அவர் அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறை செயலாளராக இருந்துள்ளார். குறிப்பாக இந்த பொன்முடி வழக்கில் சொத்துக்களை முடக்கும் கோப்புகளை கையாண்டுள்ளார். இதை நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல்ல சொல்லுவோம். ஸோ இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி இஷ்யூக்கள்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, அதனால இந்த கேஸை நீங்க விசாரிக்க கூடாதுன்னு அப்படின்னு நாங்கள் இன் கோர்ட்டே சொன்னோம். அவர் நான் இந்த கேஸ்ல இருந்து விலக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இங்க நடந்த சம்பவங்களை நாங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுவோம் அப்படின்னு என்ஆர் இளங்கோ ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்திருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறது, எப்படி புரிஞ்சுக்கிறது என்ஆர் இளங்கோடைய வா விளக்கத்தை?
நீதிபதிகள் மீது களங்கம் சுமத்துவதும் குற்றச்சாட்டுகளை வைப்பதும் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிட்டு வருது. இது நீதிமன்றங்களை அவமதிக்கும் செயல். ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு ஓன ஆள் தான் ஜட்ஜாக போடுவாங்க. டிஎம்கே கவர்மெண்ட் வந்தால் அவங்களுக்கு ஓன ஆள் தான் ஜட்ஜாக போடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கடந்த டிஎம்கே கவர்மெண்ட்டில் அட்டா அட்வொகேட் ஜெனரலாக பிஎஸ் ராமன் போட்டாங்க. விபி ராமனோட பையன். அவர் எந்த கட்சியும் சேரலை. இப்போ இருக்கிற சண்முக சுந்தரம் டிஎம்கே ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். யாரும் கேட்க முடியாது. சி ஒரு தலைமை நீதிபதி தலைமை வழக்கறிஞரை போடுற உரிமை அரசாங்கத்துக்கு உண்டு.
வழக்கறிஞர் அரசாங்கத்துக்கு இருக்கு.
இங்கே டிஎம்கே காரரும் போடலாம், காங்கிரஸ்காரையும் போடலாம், யாரும் வேணா போடலாம். போன வாட்டி பிஎஸ் ராமன் போட்டாங்க, விபி ராமன் பையன். அதுக்கப்புறம் வந்து நம்ம மோகனகிருஷ்ணன்லாம் வந்தாங்க, எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சண்முகசுந்தரம் வந்திருக்கார். சரி, நான் ரத்னவேல் பாண்டியன் ஒரு ஜட்ஜி இருந்தார். அவர் திமுகவோட மாவட்ட செயலாளராக இருந்தார். வைகோவோட குரு, மிக சிறந்த நீதிபதி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா ஆனாரு.
ஆமா, ரத்னவேல் பாண்டியன் மாதிரி ஒரு நீதிபதி தமிழ்நாட்டில் கிடைச்சது நம்ம பண்ண அதிர்ஷ்டம். அவர் டிஎம்கே மாவட்ட செயலாளராக இருந்தார். அப்படியா வந்து ஜெயச்சந்திரன் இருந்தார்? சரி, நான் ஒன்று கேட்குறேன். We are கிருஷ்ணய்யர்னு சுப்ரீம் கோர்ட்டை கலக்கு கலக்குன்னு கலக்குன்னு நீதிபதி, கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட்ல மெம்பராக இருந்து பதவி வகித்தார். அதனால சுப்ரீம் கோர்ட் போன உடனே கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தாரா?
இல்ல,
மனித நேயத்தோட தீர்ப்பு கொடுத்தார். இந்தியாவோட சட்ட வரலாற்றை போற்றி பாதுகாப்புக்க வேண்டிய நீதிபதிகள் ஒருத்தர் we are Krishna Iyer.
Krishna Iyer
K வீராசாமின்னு ஒரு ஜட்ஜி இருந்தார். சுப்ரீம் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டவர், மத்திய அரசாங்கம் தண்டிக்கப்பட்டவர். அவர் திமுக. இது வந்து களங்கம் கற்பிக்கணும்னு கற்பக விநாயகம் ஏடிஎம்கேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ஓப்பனாக எல்லா மீட்டிங்கும் எம்ஜிஆர் பாட்டை பாடுவார். நான் எம்ஜிஆர் ரசிகர் பார், எம்ஜிஆரால தான் நான் இருக்கேன் பார். நீதிபதி கற்பக விநாயகம் எம்ஜிஆரால் தான் நியமிக்கப்பட்டார். இன்ஃபேக்ட் அவர் எம்ஜிஆர்ட்ட போய் சினிமாவில் நடிக்கணும்னாராம். எம்ஜிஆர் சொன்னாராம், சினிமாவில் ஆயிரம் பேர் நடிக்கலாங்க, நீதிபதியில் உங்களை மாதிரி வர முடியாது, நீங்கள் முதல்ல போய் சட்டத்தை கவனிங்கன்னு சொல்லி அவர் நீதிபதியாக்கின எம்ஜிஆர். அந்த கற்பக விநாயகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நேஷ்னல் எலக்ட்ரிசிட்டி ட்ரிபியூனலில் வந்து ஜட்ஜாக இருந்து சிறப்பாக பணியாற்றினார். ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இல்லை. சி நீதிபதிகள் மீது கலங் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, ஜெயச்சந்திரன் அப்படி ரிஜிஸ்ட்ராரா அதிமுகவில் பதவி ஏற்றிருந்தார்னா இந்த வழக்கை விசாரிக்காம இறங்கி போகக்கூடிய மனிதர் அவர்.
ரெஸ்கியூன்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
இப்போ பல ஜட்ஜிகள் இதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், திமுக வழக்கை விசாரிக்காம ஏன் ஒதுங்கி போறாங்கன்னா ஒரு சின்ன அச்ச உணர்வு. இது நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றதுன்னு எஸ்கியூஸ் கேட்டு ரெஸ்கியூ பண்ணிக்கிறாங்க. ஜெயலலிதா கவர்மெண்ட்ல ஒரு நீதிபதி வீட்டில் ஒரு வாரம் பவரை பிடுங்கினாங்க. பவர் இல்லாமல் பிடுங்கினாங்க ஒரு வாரம். எல்லாருக்கும் பேப்பரில் வந்த நியூஸ், நான் புதுசாக ஒன்று சொல்ல. ஜெயலலிதாவுக்கு எதிராக தீர்ப்பு கூறிய ஒரு நீதிபதி வீட்டில் ஒரு வாரம் பவர் இல்லை. அந்த நீதிபதி சைக்கிளில் தான் போனார் ரிட்டையர் ஆனோட்டு. ஜெயலலிதாவுக்கு எதிராக செயல்பட்ட ஜஸ்டிஸ் ஏஆர் லக்ஷ்மணோட மாப்பிள்ளைய கஞ்சா கேஸில் போட்டாங்க. ஸோ அரசாங்கம் நீதிபதிகளுக்கு தண்டனை கொடுக்கிற காலகட்டங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். நீதிமன்றம் அரசாங்கங்களை தண்டிக்கும், அரசாங்கமும் நீதிமன்றங்களை தண்டிக்கும், இன்டைரக்டா, டைரக்டா இல்லை.
ஓகே ஓகே
ஸோ இது எதுக்கு பொல்லாப்புன்னு விலகி போகிறாங்க. ஜெயச்சந்திரன் அந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா என்னைக்கோ இறங்கி போயிருப்பார். ஏங்க ஒரு ஒரு நாளைக்கு போர்ட்ஃபோலியோ மாற போகிறது.
சார், நாளைக்கு போர்ட்ஃபோலியோ மாறுது சார்.
ஆனந்த் வெங்கடேஷ் திருப்பி வரார். உங்க போராத வேலை. ஆனந்த் வெங்கடேஷ் மதுரையிலேருந்து மெட்ராஸுக்கு வரார். கிரிமினல் சைடு விட்டு தான் வரப்போகிறது. நீங்கள் என்னதான் நீதிமன்றங்கள் அவமதிச்சா கூட நீதிமன்றங்கள் அது வேலையை பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேச்செல்லாம் தயவு செய்து தவிர்க்கணும். ஏன்னா ஒரு நீதிபதிங்கிறவர் அந்த இப்போ விக்டோரியா கௌரி பிஜேபின்னு ஒருத்தர் கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
ஓகே,
அந்த அம்மாவை எடுக்கணும், அவங்க பிஜேபியால் நியமிக்கப்பட்டவர்கள், அவங்க பிஜேபி மெம்பர், பிஜேபி உறுப்பினர் எல்லாம் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. அந்த நாற்காலியில் உட்கார்ந்த அடுத்த நிமிஷம் அவங்க எந்த கட்சியும் கிடையாது. ஏங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான் ஜனாதிபதியாக வராங்க, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க தான் துணை ஜனாதிபதியாக வராங்க, பிஜேபியை சேர்ந்தவங்க தான் ஜனாதிபதி துணை ஜனாதிபதியாக வராங்க, டிஎம்கே சேர்ந்தவங்க தான் ஸ்பீக்கராக வராங்க, ஏடிஎம்கே ஸ்பீக்கராக வராங்க.
சிஜே தீர்ப்பு சொன்னாரு,
அந்த பதவியில் இருக்கும்போது அந்த கட்சி சார்பாக செயல்படுறாங்களா? பண்ண மாட்டாங்க. ஜனாதிபதியோ துணை ஜனாதிபதியோ லோக்சபா ஸ்பீக்கரோ அசம்பிளி ஸ்பீக்கரோ அந்த பதவியில் உட்கார்ந்த அடுத்த நிமிஷம் அந்த கட்சியை தொட திறந்துட்டு தான் உட்காரணும்.
கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் மாதிரி அதெல்லாம்.
அதுதான் முக்கியம். அந்த மாதிரி நீதிபதியா இருக்கிறவர் எந்த கட்சியில் ஒன்றா சேர்ந்திருக்கலாம், எந்த கட்சியில் ஒன்றா உறுப்பினராக இருக்கலாம். ஏன் சந்துரு கம்யூனிஸ்டா இருந்தானே ஜட்ஜா வந்தார்? ஜஸ்டிஸ் சந்துரு கம்யூனிஸ்ட் ஈடுபாடு கொண்டவர், லேபர்ல எவ்வளோ பண்ணியிருக்கார். சி, நீதிபதிகளோட முன் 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 ஜென்மத்தில் என்னவா இருந்தாங்கன்னு பார்க்கக்கூடாது. There is no past for the saint and சின்னர்ஸ்ம்பாங்க. அதில் நீதிபதியும் சேர்த்துக்கணும்.
Okay, justice justice Hariparanthaman sir communist கட்சியில தீவிரமாக ஈடுபட்டவங்க.
ஹரி பரந்தாமன் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தால் அவர் வேஷ்டி கட்டிட்டு மெட்ராஸ் கிரிக்கெட்டில் போனார், உள்ள விடமாட்டாங்க, போராட்டமே பண்ணார், போராளி. அவங்களாம் நீ குறைச்சி மதிப்போட முடியாது. சி, நீதிபதிகள்லாம் எல்லா நீதிபதிகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் சிலிர்த்து எழுவாங்க, சில பேர் அமைதியாக செயலாற்றுவாங்க, அந்த மாதிரி. ஸோ ஜெயச்சந்திரன் மேல வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள்லாம் equivalent to contempt of court.
Okay, எடுப்பாங்களா? கண்டெம்ட் எடுப்பாங்களா? ஏன்னா ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் மீது
ஆனந்த் வெங்கடேஷ் வந்தபோது சொன்னார், எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, எடுக்க மாட்டேன்னு சொன்னார்.
தேவையில்ல, ஆர் எஸ் பாரதி மேல எடுக்க மாட்டேன்னு ஓப்பன் the கோர்ட் சொன்னாங்க.
சரி, நீதிபதிகள் வந்து கண்டெம்ட்ல ஒருத்தரை சிறையில் போடணுங்கிற எண்ணத்துல செயல்பட்டிருந்தான்னா பாதி பேர் ஜெயிலில் போயிருப்பாங்க. ஆனால் அதுக்கு விதிவிலக்கு நானும் சவுக்கு சங்கரும். ஏன்னா எங்கள் மேலே வேணுன்ட்டு ஒரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்தது. ஆக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது முடிவு பண்ண வேண்டியது அட்வொகேட் ஜெனரல் இல்லை, நீதிபதிகள் தான். அட்வொகேட் ஜெனரல் சொல்லலாம், sir is fit for contempt. ஆனால் இந்த கேஸில் என்ன இளங்கோவை சண்முகம் சொல்லுவார்னு எதிர்பார்க்காதீங்க, மாட்டார். பொதுவாக சொல்கிறேன், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டியது நீதிபதி, பரிந்துரைக்க வேண்டியது அட்வொகேட் ஜெனரல்.
ஓகே.
இந்த கேஸ் ரெண்டுமே நடக்க போகிறதில்ல. ஸோ கண்டெம்ட் வரப்போகிறது இல்லை. ஆனால் சட்டம் அறிந்தவர்கள் இது வந்து தவறு அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் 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 ஓகே சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொன்முடி அவர்களுக்கு இந்த தண்டனையெல்லாம் ரத்து செய்ய மாட்டாங்க, ஆனா ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. பொன்முடி எதிர்காலம் என்ன சார் வரக்கூடிய நாட்கள்ல?
யாராவது அன்னைக்கு கூட காலைல சொன்னாங்க, அவர் பேர் தெய்வ சிகா சிகாமணி, மணிலேயும் அதுலேயே மணி இருக்கு, பொன்முடின்னு பேர் வச்சுக்கினாரு, அதுலேயும் பொண்ணு இருக்கு. ஸோ பொண்ணு இருக்கு மணி இருக்குன்னு கிண்டலாக சொன்னாங்க. அவர் ஒர்த்து வந்து பத்தாயிரம் இருந்து அந்த இருபதாயிரம் கோடி ரூபா வரைக்கும் ஒர்த்து இருக்கு. ஆனால் ஒரு ஒரு கோடி ரூபாய் கேஸில் போய் மாட்டிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய இன்னும் இன்னும் மூணு நாலு கேஸ் இருக்கு அவர் மேலே.
Okay okay okay.
இது என்னன்னா, இது திமுகவோட இமேஜுக்கு ஒரு சரிவு கண்டிப்பாக.
ம் ம்
இது லோக்சபா தேர்தலில் கண்டிப்பாக இது வந்து எடுத்துக்கொள்ளப்படும்.
ஓகே.
ஆனால் அதிமுகவோட கள்ள மௌனம் மக்களுக்கு தெரியுது. கள்ள மௌனம், எந்த போராட்டம் பண்ணல அதிமுக.
ஆமாம்.
ஏன்னா அவங்க சைட்லேயே பத்து பேர் கேஸில் இருக்கான். இதனால லாபம் அடைய போற ஒரே கட்சி பாரதிய ஜனதா, ஒரே தலைவர் அண்ணாமலை.
ஓகே ஓகே சார். அதே போல் இந்திய அரசியலுக்கு வருவோம் சார். சமீபத்தில் தான் இந்தியா கூட்டணி கூட்டமெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் போயிருக்கு. கார்கே அவரை வந்து பிரதமராக முன்னிறுத்தணும் அப்படின்னு மம்தாவும் அதை வந்து ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் முன் முன்மொழிஞ்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? நிதிஷ்குமாருடைய முகத்தையெல்லாம் பார்க்கும்போது கடுகடுன்னு இருந்துச்சு. அவர் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இல்லை. என்ன நிதிஷ்குமாருக்கும் காங்கிரஸுக்கும் எதுவும் பிரச்சனையா? என்ன நடந்துச்சு இந்தியா கூட்டணி கூட்டத்தில்?
முதல்ல இருந்தே சொல்லிட்டு வருங்க, இந்தி கூட்டணி போனி ஆகாது போனி ஆகாது போனி ஆகாதுன்னு எல்லாரும் கேலி பண்ணாங்க. உங்களுக்கு என்னங்க போறாமேன்னு கேட்டாங்க. நிதிஷ்குமார் தான் இந்தி கூட்டணியோட ஆர்கனைஸ் பண்ண ஒருங்கிணைப்பாளர்.
ஆர்கனைஸ் பண்ணார் ஃபர்ஸ்ட்.
அவர் தலைமையில தான் இந்த இந்த ஐடியாவே வந்தது.
ஓகே.
அவரே ஓடி போட்டார், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல இல்லை. டிஆர் பாலுவை கண்டபடி ஏசினார் மீட்டிங்கில். என்ன கோவம் தெரியுமா?
இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் என்னன்னு டிஆர் பாலு கேட்டாரு.
ஆமாம், என்ன கோவம் தெரியுமா?
Kharge versus Nitish Kumar for prime minister post போட்டி.
கார்கே வெர்சஸ் நிதிஷ்குமாரா?
நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் பிரதமரானவங்க ஆசையெல்லாம் இந்த வேலையை பண்ணிருக்காரு.
நிதிஷ்குமாருக்கு பிர
நீ உள்ளடி வேலை பண்ணி அவரை கவுக்க பார்க்குறீங்க.
ஓகே சார். ஆனா நிதிஷ் வந்து எனக்கு எந்த பதவியின் மீதும் ஆசை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்கன்னா கொடுக்கணும்னு அர்த்தம். ஒரு அரசியல்வாதி எனக்கு பதவி மீது ஆசை இல்லை, எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம்னு உதயநிதி எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்காரு? ஸ்டாலின் எவ்வளோ வாட்டி சொல்லியிருக்கார்? நான் பதவிக்கு வரமாட்டேன், எனக்கு அரசியல் விருப்பம் இல்லை, நான் எந்த பதவி எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னார். உதயநிதி சொன்னார் போன வருஷம், நான் அமைச்சர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்கன்னார். எம்எல்ஏ வரதுக்கு முன்னாடி சொன்னார் அரசியலுக்கு வரமாட்டேன்னார். இதெல்லாம் இந்த நான் வரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா வருவாங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி,
இங்கே வந்து நிதிஷ்குமாருக்கு பிரதமர் மீது பெரிய ஒரு ஆசை. அதை தடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி, மூணு பேர் தடுக்கிறாங்க.
மூணு பேர் தான்.
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா நிதிஷ்குமார் அங்கே உட்காந்துட்டார் பிரதமர் நாற்காலியில், அத்தைக்கு மீச முளைச்சாதான் சித்தப்பா, அத்தைக்கு மீச முளைச்சி நிதிஷ்குமார் உட்காந்துட்டார்னா இவங்க சொல் பேச்சு கேட்க மாட்டார். கார்கே அப்படி இல்லை, சீதாராம் கேசரி மாதிரி, மன்மோகன் சிங் மாதிரி எல்லாத்துக்கும் தலையாட்டுவார். மம்தா பின்னாடியிலேருந்து பொம்மை மாதிரி கீ கொடுக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் கீ கொடுக்கலாம். அந்த கீ கொடுக்குற பொம்மையாக தான் கார்கேவை பார்க்குறாங்க. ஆனால் நிதிஷ்குமார் வந்தார்னா இவங்க பருப்பு வேகாது. அவனுக்கு தெரியும், ஒரு பினாமியாக ஒரு பிரைம் மினிஸ்டரை போட்டு பின்னாடி வைக்க பார்க்குறாங்க.
ஓகே
இதில் என்ன ஒரு வெட்ட வெளிச்சமாகி போச்சுன்னா திமுக சந்தி சிரிச்சு போச்சு. T R Baalu translation translate translate கேட்டு முதல்ல ஹிந்தி கத்துங்கயான்னு சொல்லிட்டார்.
okay okay ம் ஓகே
இந்தி ஒழிகன்னு சொன்னவங்க, இந்தியே வெளியில போன்னு சொன்னவங்க டிரான்ஸ்லேஷன் கேட்டு மூக்கோட பட்டீங்க.
ஓகே
இப்போ என்ன இந்துஸ்தான் யார் சொன்னது? Nitish Kumar. India is a Hindi country. நீங்க வெளிநடப்பு பண்ணிருக்கணுமா வேண்டாமா? நீங்க தான் இந்தி எதிர்க்கிற ஆளாச்சே, இந்தினா உங்களுக்கு வேப்பங்காயாச்சே, எனக்கு இந்தி கூட்டணி ஒன்றும் வேணாயா, இந்தி எதிர்க்கு இந்தி ஆதரிக்கிறீங்களா, நாங்கள் வெளியில போகிறோம், ஏன் வெளிநடப்பு பண்ணல? இந்தியெல்லாம் தேர்தல் பிரச்சார கூட்டணி, கூட்டணி அரசியலுக்கு தான் உதவும், பிரசார பீரங்கி தான்.
okay okay okay
ஆனால் இனிமே இந்தியோ சனாதனமோ சொன்னீங்கன்னா இந்தி கூட்டணியில் இருக்க முடியாது. டிஎம்கே இந்தி கூட்டணியில் கண்டினியூ ஆனால் மூணு கேரண்டி கேட்பாங்க.
ஓகே
சனாதனம் இந்து அதை பற்றி திட்டக்கூடாது, இந்திய பற்றி திட்டக்கூடாது, வட இந்தியர்களை பானிபூரி பேல்பூரி விற்கிறவன் நாய் கறி தின்றவன் சொல்லக்கூடாது.
ம் ம்
இது மூணு கண்டிஷன் ஒத்துக்கு வந்தால் கூட்டணியில் வாங்க, இல்லை இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்கிற டைம் வந்தாச்சு.
திமுகவுக்கு ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கியிருக்காங்களா இந்த கூட்டணியில?
ஏன் திமுக ஸ்டாலின் ஆதரவாளர்னு நிதிஷ்குமாருக்கு தெரியும். இதை கவனிங்க. நீங்க ஏன் கடுப்படிச்சார் பாலு மேலன்னா, ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் வந்து ராகுல பிரதமராக்கணும்னு முயற்சி பண்றாரு.
ம் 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 ம்
போன தேர்தலில் அனௌன்ஸ் பண்ணாரு.
ஃபர்ஸ்ட் பண்ணது திமுக தான்,
இந்த திமுக தான் அந்த கோவத்தை வந்து டைரக்டா காமிச்சிட்டார் நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார்.
டைரக்டா கோவத்தை காமிச்சிட்டார்.
அதாவது நிதிஷ்குமாருக்கு காங்கிரஸ் மேல ஒரு வெறுப்பு இருக்கு, அதை இப்படி மறைமுகமா திமுக மேல காமிச்சிருக்காரு.
திமுக மேலேயும் வெறுப்பு இருக்கு, திமுக மேலேயும் வெறுப்பு இருக்கு.
ஓ, ஏன்னா ராகுலை எலிவேட் பண்றாங்கிற ஒரு எண்ணம்.
எலிவேட் பண்றாங்கன்னு ராகுலையோ கார்கேவையோ காங்கிரஸ், அவரு காங்கிரஸ் கண்ட ஆகாதுங்க.
ஓகே. ம் ம்
சரி, நீங்க ஒன்று பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற கட்சியில தொண்ணூறு கட்சி காங்கிரஸை எதிர்த்து உதயமான கட்சிகள் தான்.
மாநில கட்சிகள் எல்லாம் காங்கிரஸ்ல இருந்து ரிபல் ஆகி உள்ள வந்தவங்க.
மம்தா யாரு? காங்கிரஸ் வந்தவங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் யாரு? காங்கிரஸ் எதிர்த்து வந்தவர். நிதிஷ்குமார் யாரு? காங்கிரஸ் எதிர்த்து வந்தவர். அகிலேஷ் காங்கிரஸ் எதிர்த்து வந்தவர். சிவசேனா காங்கிரஸ் எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. எல்
ஆனா இப்போ ஆனா இப்போ எல்லா கட்சிகளும் பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு அஜெண்டாவோட நோக்கி பயணிக்கிறாங்களே
எத்தனை எவ்வளோ ரெண்டு மாதம் ஓடுமான்னு பாருங்க. இப்போவே நிதிஷ்குமார் வெளியில் வந்துட்டார். குடிமைப்படி சண்டை ஆரம்பிச்சிச்சு. தொகுதி பண்பு தொகுதி பங்கீடு வரும்பொழுது இந்த சண்டை உக்கிர நிலையில அடைஞ்சு பீஸ் பீஸாக தூள் தூள சதறி போயிடும்.
சார். இப்போ மம்தா தான் சார் ஒரு பெரிய த்ரெட்டா இருந்தாங்க. காங்கிரஸ் கூடவும் கம்யூனிஸ்ட் கூடவும் பேச தயார்னு மம்தாவே சொல்லிட்டாங்களே.
சி மம்தா வந்து கூட்டணிக்கு சின்சியராக இருக்காங்க, அதை ஒத்துக்கணும். அவங்களை ஒரே அஜெண்டா பிஜேபி இறக்கணும்.
யாரு தான் சார் சின்சியரா இல்ல?
நிதிஷ்குமார் சின்சியரா இல்லை, காங்கிரஸ் சின்சியரா இல்லை. காங்கிரஸ் இன்னும் கூட மனசால ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ பிரதமர் ஆக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. தப்பில்லை. நீங்கள் முந்நூறு சீட் வந்ததுன்னா வச்சுங்க, நீங்கள் வைக்கிறவங்க தான் ராகுல் காந்தியோட டிரைவர் கூட பிரைம் மினிஸ்டராக வரலாம். ஆனால் முந்நூறு சீட் நீங்கள் நீங்கள் போட்டி போட போகிறது முப்பது சீட்டு தானே. அப்புறம் இங்கே உங்களுக்கு ஆசை கார்கே எப்படி பிரைம் மினிஸ்டராக வர முடியும்? காங்கிரஸ் இருபது சீட் முப்பது சீட் ஜெயிச்சதுன்னா. இது போகாத ஊருக்கு வழி கண்டுபிடிச்சான்னு ஒரு பழமொழி இருக்குது.
ஓகே
அந்த மாதிரி போகாத எப்படியும் இவங்க ஜெயிக்க போகிறது இல்லை. மோடி தான் வரப்போகிறாரு, தெரிஞ்சு ஊர் அறிஞ்ச விஷயம். சின்ன குழந்தை கூட சொல்லும் முந்நூறு முந்நூற்றம்பது சீட் வரப்போகுது. இல்லாத ஒன்றுக்காக இருக்கிறத ஒன்று எழுந்து அடிதடி சண்டையில் போகிறத பார்த்தீங்கன்னா அதுதான் இந்திய கூட்டணி.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அதாவது தமிழ்நாடு அரசியல் தொடங்கி இந்திய அரசியல் வரைக்கும் கேள்விகளுக்கு ரொம்ப பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியதுக்கு நன்றி சுவாமி சார்.
Thank you, நன்றி, வணக்கம்.